Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான adai dosa recipe. இது ஹெல்த்தியான ரெசிபி. வெயிட் லாஸ் விரும்புகிறவங்களும் இந்த adai தோசையை நம்ம நல்லா சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ஒரு கப் kollu 150 கிராம் இருக்கும். அதை நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 3 காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்தாப்புல 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டை நறுக்கி சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லி இலை, கருவேப்பிலை இலைகளையும் அதையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியை. முருங்கைக்கீரை வேறு சேர்த்துருக்கோம். இதில் மற்ற பருப்புகளும் நம்ம எதுவுமே சேர்க்கவும் இல்லை. அதனால் வெயிட் லாஸ் விரும்புகிறவங்களும் இந்த தோசையை தாராளமாக சாப்பிடலாம். அரிசி எதுவுமே சேர்க்கவே இல்லை. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு டவாவை காய வச்சுட்டு நல்லா அடைகளாக ஊற்றிட வேண்டியதாக. இது ரொம்ப மெலிசாக வராது, ஓரளவுக்கு திக்காக தான் வரும். ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோம், வெங்காயம்லாம் சேர்த்துருக்கனால இழுக்க வராது. நல்லா தோசைகளாக ஊற்றி எடுத்துருங்க. தோசை ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சாதான் உங்களுக்கு வந்து நல்லா நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும். நல்லா கலர் மாறி நல்லா வரும். நல்லா கலர் மாறின உடனே பெரட்டி விட்டுக்கோங்க. மூடி வச்சு எடுங்க. சுற்றிலும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்ருங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா கலர் மாறி வந்திருக்கு, செவந்து வந்திருக்கு பாருங்கள். இதே போலயே மறுபடியும் நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா செவக்க விட்டு எடுத்துருங்க. அருமையான ஹெல்த்தியான அடை தயாராகிடுச்சு. மித்த மாவுகளையும் அதே போல் ஊற்றி எடுத்துருங்க. இதே போலயே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துட்டு வாரத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.